ட்ரெயின் அடிபட்டது யாரும் சொல்ல நான் ஒத்துக்கிறேன்.
அந்த ட்ரெயின் உள்ள என் உள்ள
நேரம் உள்ளதான் பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசினாங்க? எதை ஆக்சிடென்ட் சொல்லவே இல்லையே. அப்படின்ட்டு அவங்களா பறிச்சு வச்சிருக்காங்க. எப்படி நான் எப்படி விட முடியும்? எப்படி விட முடியும்?
பதினாறு வயதில் காதல் திருமணம், வயதுக்கு மிஞ்சிய பழக்கம், காதலனை நம்பி வேளாங்கண்ணி கோவிலுக்கு சென்றவர் மாயம். சிசிடிவியில் வேறொரு இளைஞருடன் லாட்ஜுக்கு சென்ற காட்சி. இறுதியில் தண்டவாளத்தில் சடலமாக கிடந்த சிறுமி. என்ன நடந்தது அந்த பதின் பருவச் சிறுமிக்கு? ரயில்வே போலீசாருடன் உறவினர்கள் மல்லு கட்டிய சம்பவத்தின் அதிர்ச்சி பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அவங்களுக்கு தான் போட்டோ இல்லைன்ட்டு இவங்க போட்டோவை காட்டுறாங்க.
நாகப்பட்டினம் ரயில் நிலையம் அருகில் கடந்த இருபத்தொன்பதாம் தேதி ரயிலில் இருந்து தவறி விழுந்து முப்பது வயது மதிக்கத்தக்க அடையாளம் தெரியாத பெண் இறந்து விட்டதாக கிடைத்த தகவலின் பேரில் விரைந்து சென்ற நாகப்பட்டினம் ரயில்வே போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிணக்கூராய்வுக்கு அனுப்பி வைத்தனர். தலையில் ஏற்பட்ட காயம் காரணமாக அந்த பெண் உயிரிழந்தது தெரிய வந்தது. ஒரு வாரம் கடந்த நிலையிலும் யாரும் அந்த பெண் தங்களுக்கு தெரிந்தவர் என உரிமை கோரி வராததால் உடலை நாகப்பட்டினம் மயானத்தில் போலீசாரே இறுதிச் சடங்கு செய்து அடக்கம் செய்தனர். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி வடலூரைச் சேர்ந்த தம்பதியர் தங்களது பதினாறு வயது மகளை காணவில்லை என வேளாங்கண்ணி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றனர். அப்போது மாயமான மகளின் புகைப்படம் உள்ளிட்ட ஆவணங்களை போலீசார் கேட்டிருக்கிறார்கள். இதனால் தங்கள் ஊருக்கு திரும்பிய தம்பதி கடந்த எட்டாம் தேதி வேளாங்கண்ணி காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்றனர். அப்போது காவல் நிலைய விளம்பர பலகையில் ரயிலில் அடிபட்ட பெண்ணின் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். புகைப்படத்தில் உள்ளது தங்கள் மகள் என கதறி எழுத பெற்றோரிடம் இது தண்டவாளத்தில் அனாதையாக கிடந்த சடலம் என்றும் ஓடும் ரயிலில் இருந்து தவறி விழுந்து இறந்ததாக சுட்டிக்காட்டி நாகப்பட்டினம் ரயில்வே போலீசாரிடம் அனுப்பி வைத்தனர். அங்கு சென்று தங்கள் மகள் உடலை ஒப்படைக்குமாறு ரயில்வே போலீசாரிடம் பெற்றோர் கேட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த சிறுமிக்கு இறுதிச் சடங்கு நடத்தப்பட்டு விட்டதாக ரயில்வே போலீசார் பெற்றோர்களிடம் தெரிவித்ததால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அந்த சிறுமி வயதுக்கு மீறிய பழக்கத்தால் பதினாறு வயதிலேயே இளைஞர் ஒருவரை காதல் திருமணம் செய்ததாகவும் அந்த காதல் கணவருடன் வேளாங்கண்ணி சென்று வருவதாக கூறி சென்றவர் மாயமானதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். தண்டவாளத்தில் சடலமாக கிடந்தது எப்படி என விசாரிக்காமல் எப்படி அடக்கம் செய்தீர்கள் என்று அடுக்கடுக்கான கேள்விகளால் போலீசாரை துளைத்தெடுத்தனர். தங்கள் பெண் உயிரிழப்பில் மர்மம் இருப்பதாக கூறி நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷையும் முற்றுகையிட முயற்சி செய்தனர்.
இந்த பெண்கள் வெளியில வர முடியாதா? எந்த காலத்துல வெளியில வந்து போராட முடியாதா? ஏன் இப்படி கொலை பண்றாங்க?
இந்த போட்டோ வீடியோ நான் எங்க வேணா காட்டுவான். இது வந்து ட்ரெயின் அடிபட்டது யாரோ சொல்லுவாங்க, நான் ஒத்துக்கிறேன். இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காட்டுறேன். போட்டோ நான் காட்டுறேன். இவ்வளவு நேரம் உள்ளதான் பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசுனாங்க? எதை ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு சொல்லவே இல்லையே.
ஆட்சியர் சந்திக்க மறுத்ததால் அவரது வாகனத்தை மறித்து தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இந்த நிலையில் இன்று நாகப்பட்டினம் ரயில்வே காவல் நிலையத்தில் விசிகவினருடன் சென்று முற்றுகையிட்ட பெற்றோர் மற்றும் உறவினர்கள் உடலை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தினர். வேளாங்கண்ணி போலீசார் அலைக்கழித்ததால் தங்களது மகள் உடலை பார்க்க முடியவில்லை என கூறி பெற்றோர் மற்றும் உறவினர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானம் செய்தனர். சம்பவத்தன்று காதல் கணவருடன் வேளாங்கண்ணி வந்த நிலையில் சிறுமியை விட்டுவிட்டு காதலன் மட்டும் மூக்கு முட்ட குடித்துவிட்டு மட்டையானதாக கூறப்படுகிறது. பிளாட்டான காதல் கணவனை எழுப்ப இயலாததால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த அந்த சிறுமி தனது தாய்க்கு செல்போன் மூலம் தகவல் தெரிவித்திருக்கிறார். அவன் அப்படியே கிடக்கட்டும், நீ மட்டும் பேருந்தில் ஏறி வடலூருக்கு வந்துவிடு என்று கூறியிருக்கிறார் தாய். ஆனால் அந்த சிறுமி தன்னிடம் பேருந்துக்கு கூட காசில்லை என்று கூறியதால் அருகில் யாராவது இருந்தால் அவர்களின் செல்போனில் கூட ஜிபேயில் பணம் அனுப்புகிறேன் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டதாக அந்த சிறுமியின் தாய் போலீசாரிடம் தெரிவித்தார். இதையடுத்து போலீசார் பல்வேறு சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் வேறு ஒரு இளைஞர் அந்த சிறுமியை லாட்ஜ் ஒன்றுக்கு அழைத்துச் செல்வது போலவும் அங்கு அறை எடுக்க முயல்வது போலவும் அங்கு அறை இல்லை என்று கூறியதும் திரும்பி வெளியே செல்வது போலவும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அந்த சிறுமியை தங்கும் விடுதிக்கு அழைத்துச் சென்ற அந்த இளைஞர் யார்? அவரை நம்பி அந்த சிறுமி எப்படி உடன் சென்றார் என்ற சந்தேகம் எழுந்ததால் போலீசாரிடம் இந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
இதையடுத்து சிறுமியை அழைத்துச் சென்றது யார்? அவரை ரயில் இருந்து தள்ளிவிட்டாரா அல்லது சிறுமி அடித்து கொலை செய்யப்பட்டு தண்டவாளத்தில் வீசப்பட்டாரா என்பது உள்ளிட்ட கோணங்களில் விசாரணையை போலீசார் துரிதப்படுத்தி இருக்கிறார்கள். சிறுமியின் கணவரையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே சிறுமியின் உடலை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தி உறவினர்கள் காவல் நிலையம் முன்பு காத்திருந்தனர். படிக்க வேண்டிய வயதில் காதலில் விழுந்து மதுவுக்கு அடிமையான இளைஞரை திருமணம் செய்து கொண்டு வேளாங்கண்ணி கோவிலுக்கு சென்ற இடத்தில் சிறுமி தண்டவாளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உழைத்து வாழ வேண்டிய வயதில் போதைக்கு அடிமையாகி பாதை மாறி தள்ளாடி மயக்கமானதால் தன்னை நம்பி வந்த சிறுமியை பறிகொடுத்த சம்பவத்தில் அவரது காதலன் மட்டுமல்ல, இந்த வழக்கை விசாரித்த ரயில்வே போலீசாரும் அலட்சியமாக செயல்பட்டிருப்பது அம்பலமாகியுள்ளது. அலட்சியத்தின் விலை உயிரிழப்பு. அந்த உயிரிழப்பை ஏற்படுத்தியது யாராக இருந்தாலும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்ப முடியாது. குற்றம் கேடு தரும்.